நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா? இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கோச்சார பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புரிதலுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதா பார்க்க வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு எடுத்துக்கிடுங்க. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமான பலமானதுங்க, அவ்வளவுதான். அதற்கு மேலே நம்ம என்ன தூக்கி பிடிச்சாலும் சரி, என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் சரி, பத்து சதமானம் அவ்வளவுதான் அதோடைய பலம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த பத்து சதமானம் தான். அதற்குட்பட்டு உங்களுக்கு இந்த பொது பலன் இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இல்லைங்க, நான் முழுமையாக ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், வீடு கட்ட போகிறேன், வேலை சம்மந்தமாக முயற்சிக்க போகிறேன், தொழில் பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு உங்கள் முக்கிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகம் தசாபுக்தியை தாங்க பார்க்கணும். அதுக்கு கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்த்துங்க. மேலோட்டமாக இந்த காலகட்டம் கோச்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் கடகம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பர்களே, இந்த ஆண்டு எங்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சிறப்பான அமைப்புகளில் முதல் விஷயம், வெளிநாடு பறக்கிறதுக்கு யாரெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கீங்களோ, வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியிடம், சொந்த மண்ணை விட்டு வெளியில போய் வேலை பார்க்கணும், வெளியில போயிட்டு வசிக்கணும், வெளியில போயிட்டு படிக்கணும் அப்படின்னு என்ன முயற்சிகள் எல்லாம் வெளியிடத்தை நோக்கி எடுக்கின்றீர்களோ அதற்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பானதாக அமைகிறது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? வெளியிட அமைப்புகள் மிக மேன்மை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்குங்க அப்படிங்கிற பட்சத்துல வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அங்கேயே பிஆர், அங்கேயே கிரீன் கார்டு கிடைக்கிறது, அங்கேயே நீடித்து வசிக்கிறது, நீடித்து வேலை பார்க்கறது, நீடித்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. சரிங்களா? அதே போல் திருமணம் அப்படின்னு வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்வுகள் அனைத்தும் இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி மே மாதத்திற்கு பிறகுல இருந்து ஒரு நல்லபடியாக முடியும். கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைந்ததாக இருக்கும், இருந்தாலும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகளும் மே மாதத்திற்கு பிறகுல இருந்து அற்புதமான முறையில உண்டு. அதிலும் குறிப்பாக யாரேனும் குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சிக்கிறீங்க, அதற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டம் மருத்துவ உதவிக்கு பிறகும் குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டம். சரிங்களா? பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில பிரச்சனைகள் வரும். மே மாசத்துக்குள்ள இதை பிரிக்கணும், அதை அப்படி பண்ணணும் அப்படின்னு பிரச்சனைகள்லாம் வந்து ஆண்டின் நீங்க அப்படியே அதை மந்தப்படுத்தி வாங்க. ஆண்டினுடைய பிற்பகுதி மே மாதத்துக்கு பிறகுல இருந்து அந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அளவுக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதே போல இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தகப்பனாரினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தகப்பனார் தகப்பனார் சார்ந்த அமைப்புகள்ல இருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். வெளியூர் போயிட்டு படிப்பீங்க. படிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு உயர்கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. சுப காரியங்கள் அனைத்தும் ஏற்படும். அதனால் சுப விரயங்கள் கையிலிருந்து நிறைய ஏற்படுகின்ற காலகட்டம். உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கோ சுபகாரியங்களை செய்வீர்கள். அதே போல ஆபரணங்கள் வாங்குவதற்கு பெண்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. சரிங்களா? இதுதான் கடக ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் இந்த இருபத்தாறுல நற்பலன்கள். கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஏரியா தான் அதிகமாக இருக்குங்க.
அது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அதுல முதல் அமைப்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா கடகராசினியர்களுக்கு அதுவும் குறிப்பா மே மாதத்திற்கு பிறகுல இருந்து ஜென்மத்திற்குள்ளாக குரு வந்துருவார் ஒரு ஐந்து மாதம். ஸோ இந்த உடல்நிலை அதுல கொஞ்சம் ஹெல்த்ல கான்சியஸா இருந்துக்கணும், உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருந்துக்கணும். ரெண்டாவது, மன வாழ்க்கையில் தேவையில்லாமல் அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடகத்துக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டுன்னு கோச்சார் அடிப்படையில சொல்ல முடியாதுங்க. மன வாழ்க்கையில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும், ஒரு சிலருக்கு தசாபுக்தியும் சரியில்லைன்னா அது பிரச்சனை பிரிவினை அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு கொண்டு போகிறதுக்கான வீரியமும் உண்டு. அதனால் மன வாழ்க்கையை பொறுத்த மட்டும் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கணும். அதனை அடுத்ததா மே மாதத்துக்கு பிறகுலேருந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல்நிலை தொந்தரவுகள் அதிகரிக்கும். ஏற்கனவே நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க அவங்களுக்கு, அல்லது ஏற்கனவே மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறத விட கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அதிகமாகிற காலகட்டம். ஆக உடல்நிலையை பொறுத்த மட்டிலும் உணவு பழக்க வழக்கம், மருத்துவருக்குரிய ஆலோசனையை பெற்று அமைதியாக அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிடுறது மிக நல்லது. சரிங்களா? அதே போல் தகப்பனாரோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், அல்லது தகப்பனாரினுடைய உடல்நிலையில அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். அதுவும் மே மாதம் வரைக்கும் தகப்பனார் தகப்பனார் சார்ந்த உறவுகள்ல கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிடணும். பூர்வீக சொத்துக்களையும் அப்பதான் பிரச்சனை வரும். சரி சரிங்களா? படிப்பை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு குறிப்பா எப்படி சொல்றதுங்க, பள்ளி படிப்புல இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புல அப்பப்ப ஆர்வம் குறையும், கொஞ்சம் விளையாட்டுத்தன்மை ஆவீர்கள். படிப்பை பொறுத்த மட்டிலும் முன்பை காட்டிலும் ஒரு ஆர்வம் குறைந்தது மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவது மாதிரியான ஒரு காலகட்டம் என்பதனால் படிப்புல கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுப்பது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதே போல் பொருளாதாரம் சார்ந்து கொடுக்கல் வாங்கல் செய்வதில் மிக கவனம் தேவை. யாரை நம்பியும் எதுக்கும் கொடுக்காதீங்க, யாருக்கும் ஜவாப் ஜாமீன் போடாதீங்க. இந்த ஆண்டு வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் கோச்சார பலன் அடிப்படையில பொருளாதாரத்திற்கு சிறப்பான ஆண்டு அல்ல. அப்போ தொழில் செய்கின்ற அன்பர்கள் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை உள்ள வைக்கக்கூடாது. இருக்கிற முதலீட்டை வச்சு வண்டியை ஓட்டணுங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிடணும். ஆல்ரெடி தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிதானமா யோசிச்சு தசாபுக்தி கரெக்டா இருக்கான்னு பார்த்து ஆரம்பிங்க. பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்க வேண்டாம். விரய செலவுகளை இழுத்து பிடிக்கணும். வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? ஆக இந்த இடங்கள் தாங்க கடகராசினியர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ இந்த பலன்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் கிட்டத்தட்ட நாற்பது சதமானம் நன்மை, அறுபது சதமானம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் தான் உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் நிதானமாக இருங்க. நம்ம என்ன பார்த்தாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு கோச்சார பலன், பொது பலன். எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்வதற்கு முன்பாகவும் உங்க சுயஜாதக தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருக்கா அப்படிங்கிறத உங்க ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிறகு அதுல இறங்குறது மிக மிக நல்லது. அனைத்து கடகராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.